டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு வாகனங்களை உற்பத்தி செய்கின்ற ஒரு தொழிற்சாலை, பல்வேறு விதமான வாகனங்களை அந்த தொழிற்சாலையில உற்பத்தி செய்து அவர்கள் விற்பனை செய்கிறார்கள். அந்த நாட்டிலே அவர்களது வாகனங்களுக்குத்தான் மவுசு அதிகம். பலரும் அவர்களால் உற்பத்தி செய்யப்படுகின்ற வாகனங்களைத்தான் உற்பத்தி செய்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அவர்கள் ஒரே மாதிரியான வாகனங்களையே உற்பத்தி செய்து விற்பனை செய்து வந்த காரணத்தினால் கொஞ்ச காலம் சென்றதும் இவர்களது வாகனத்துக்கான மவுசு குறைந்து விட்டது. விற்பனையாகின்ற வாகனங்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. இந்த வாகன உற்பத்தி நிறுவனத்தின் தலைவர் தன்னுடைய பணியாளர்களை எல்லாம் அழைத்து இது சம்பந்தமாக விவாதிக்கின்றார். அவர்கள் பல்வேறு விடயங்களை குறிப்பிட்டாலும் எந்த ஒருவருக்கும் அந்த சரியான ஒரு பதிலை கண்டுபிடிக்க முடியவில்லை. சரி, நீங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக யோசித்து எங்களுடைய வாகன விற்பனை ஏன் குறைவடைந்தது என்பதை கண்டுபிடித்து சொல்லுங்கள் என்று சொல்லி அந்த உரிமையாளர் சொல்லிவிட்டு அன்றைய அந்த கூட்டம் நிறைவடைகின்றது. அங்கே வேலை செய்த ஒரு புத்திசாலி இளைஞன் மிக ஆழமாக யோசித்து பார்க்கின்றார். பார்த்த பொழுது அவனுக்கு புரிந்தது, நாங்கள் தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான வாகனங்கள் தான் உற்பத்தி செய்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாகனத்தின் வடிவத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தினால் மக்கள் வாகனத்தை விரும்பி வாங்கக்கூடும் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு ஏற்படுகின்றது. உடனே அவன் ஒரு கார் வண்டியை வடிவமைக்க தொடங்குகின்றான். அந்த நிறுவனத்திலே உற்பத்தி செய்யப்படுகின்ற என்ஜின் என்ஜின் தான் அந்த கார் வண்டியிலேயுமே பொருத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த கார் வண்டியின் வடிவத்தை மாற்றி அவன் மிக அழகிய வடிவத்திலே அதனை உற்பத்தி செய்கின்றான். இருக்கைகள் உட்பட அந்த ஸ்டேரிங் உட்பட அனைத்து பகுதிகளையும் வெவ்வேறு வடிவங்களுக்கு மாற்றி மிக அழகாக அந்த காரை உற்பத்தி செய்கின்றான். மிக ரகசியமாகத்தான் அவன் செய்து கொண்டிருக்கின்றான். இப்பொழுது அவனுடைய கார் வடிவமைப்பு நிறைவு பெற்று மிக அழகிய தோற்றத்திலே அந்த கார் காட்சியளிக்கின்றது. உடனே அவன் தன்னுடைய முதலாளியையும் அவருக்கு அடுத்த மட்டத்திலே இருக்கின்ற முகாமையாளர்களையும் அழைத்து தான் வடிவமைத்த இந்த கார் வண்டியை காட்டுகின்றான். காட்டியதும் எல்லோருக்கும் மிக்க மகிழ்ச்சி. அந்த கார் மிக அழகாக இருக்கின்றது. இந்த முதலாளிக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகின்றது, இனி மக்கள் எல்லோரும் எங்களுடைய கார்களை விரும்பி வாங் வாங்குவார்கள் என்று சொல்லி அனைவரும் மகிழ்ச்சி. சரி, இப்பொழுது அவனை எல்லோரும் பாராட்டுகின்றார்கள். இப்பொழுது அந்த கார் வண்டியை வெளியே கொண்டு சென்று, தொழிற்சாலையிலிருந்து வெளியே கொண்டு சென்று மக்கள் காணத்தக்கதாக காட்சி கூடங்களிலே காட்சிப்படுத்த வேண்டும். அவ்வாறு வைத்தால்தான் மக்கள் அதை காண்பார்கள், அவர்களுக்கு அதில் விருப்பம் ஏற்படும். பின்னர் அந்த கார் வண்டிகளை கொள்வனவு செய்வார்கள். எனவே இவர்கள் இந்த தொழிற்சாலைக்கு வெளியே இந்த கார் வண்டியை கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்கிறார்கள்.
இந்த தொழிற்சாலையின் வாயிலிலே ஒரு கதவு பொருத்தப்பட்டிருக்கிறது, ஒரு சதுர கதவு, இரும்பு கதவு. அந்த இரும்பு கதவு மேலே சென்றதும் இந்த வாகனங்கள் வெளியே செல்ல வேண்டும். இந்த கார் வண்டியை வெளியே கொண்டு செல்வதற்கு முனைந்த பொழுது இந்த காரின் உயரம் ஒரு நான்கு இன்ச்சுகள் வரை இந்த பாதையை பார்க்கிலும் அதிகமாக இருக்கின்றது. இந்த கார் வண்டியை வெளியே கொண்டு செல்லும் பொழுது அது மட்டு மட்டாக அந்த மேல் தட்டிலே முட்டுகின்றது. இப்பொழுது அந்த கார் வண்டியை வெளியே கொண்டு செல்வதற்கு வாய்ப்பில்லை. இந்த இளைஞன் அப்பொழுதுதான் தன்னுடைய முட்டாள்தனத்தை யோசிக்கின்றான். இந்த வாயிலின் உயரத்தை கவனிக்காமல் நான் இந்த கார் வண்டியை வடிவமைத்து விட்டேனே, இப்பொழுது என்ன செய்வது என்று இவன் யோசிக்கின்றான். இப்பொழுது அங்கே இருக்கின்ற ஒருவர் ஒரு ஆலோசனை கூறுகின்றார். இந்த முதலாளிக்கும் இந்த இளைஞனுக்கும் சேர்த்து, இந்த வாயில் கதவை நாங்கள் மேல் பக்கத்தால் கொஞ்சம் உடைத்து விடுவோம், உடைத்து விட்டு இந்த கார் வண்டியை வெளியே கொண்டு செல்வோம். அதன் பின்னர் நாங்கள் அந்த வாயில் கதவை சரி செய்து கொள்ளலாம். இனிமேல் உற்பத்தி செய்கின்ற காரை ஒரு நான்கு அங்குலம் குறைவாக உற்பத்தி செய்யலாம் என்று ஒருவர் ஆலோசனை சொல்கின்றார். ஆனால் அந்த முதலாளிக்கோ அதில் உடன்பாடு இல்லை. ஒரு கார் வண்டியை வெளியே கொண்டு செல்வதற்காக இந்த வாயில் கதவை உடைப்பதா வேண்டாம் என்று சொல்லி முடிவெடுக்கின்றார். இப்பொழுது இன்னொருவர் ஒரு ஆலோசனை சொல்கின்றார். இந்த காரினுடைய இந்த வாயில் கதவின் மேற்பகுதியிலே முட்டுப்படுகின்ற அந்த பகுதிகளை கொஞ்சம் நாங்கள் சுட்டியால் தட்டி வளைத்து விடுவோம், வெளியே கொண்டு செல்வோம் காரை, அதன் பின்னர் அவற்றை எல்லாம் சரி செய்து விடலாம் என்று ஒருவர் ஆலோசனை சொல்கின்றார். முதலாளிக்கு அதிலும் உடன்பாடு இல்லை. புதிதாக உற்பத்தி செய்த வடிவமைத்த ஒரு கார் மிக அழகாக இருக்கின்றது, இதனை எவ்வாறு சேதமாக்குவது என்று சொல்லி அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு ஒரு வயோதிபர், அவர் அந்த நிறுவனத்திலே வாயிற்காவலனாக ஓச்சராக பல வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். தயங்கி தயங்கி இந்த முதலாளியின் அருகே வருகின்றார். வந்து இந்த கார் வண்டியை வெளியே கொண்டு செல்வதற்கு என்னிடம் ஒரு யோசனை இருக்கின்றது என்று அந்த வயோதிப கிழவன் சொல்கின்றார். எல்லோருக்கும் சிரிப்பாகவும் நகைப்பாகவும் இருக்கின்றது. ஒரு ஓச்சராக வேலை செய்கின்ற ஒரு வயோதிபரால் எங்களை தாண்டி என்ன யோசனையை சொல்லிவிட முடியும் என்று நகைப்பாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த இளைஞனும் அந்த முதலாளியும் சொல்லுங்கள் ஐயா, உங்களது யோசனையை சொல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். கேட்டதும் அந்த கிழவன் சொன்ன விடயம் எல்லோரையும் தூக்கி வார போடச் செய்தது. அவர் சொன்னார், இந்த கார் வண்டியின் நான்கு சில்லுகளின் காற்றையும் நீங்கள் திறந்து விடுங்கள். இந்த காற்றை திறந்து விட்டதும் இந்த கார் வண்டியின் உயரம் குறைந்துவிடும். கார் வண்டியை வெளியே கொண்டு செல்லலாம். அதன் பின்னர் சில்லுகளுக்கு காற்றை நாங்கள் ஏற்றி விடலாம் என்று சொன்னதும், இவ்வாறு ஒரு இலகுவான வழி இருக்கத்தக்கதாக எங்களுக்கு ஏன் அந்த எண்ணம் ஏற்படவில்லை? நாங்கள் கார் வண்டியை நெளிப்பதற்கும் அல்லது வாயிற்கதவை உடைப்பதற்கும் தான் யோசித்தோமே என்று எண்ணிக்கொண்டு அந்த வயோதிபர் சொன்ன ஆலோசனையை அவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு கார் வண்டியை பத்திரமாக அந்த தொழிற்சாலைக்கு வெளியே கொண்டு செல்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.